இங்கே லோத்து சோதோம் கொமோரா பட்டணத்திலே ஒரு நல்ல வீட்டை கட்டி வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனுஷன். காரணம் என்னன்னு சொன்னால், அவன் உலகத்திற்கு உள்ளாக வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் மீது கிருபை இல்லாதிருந்தது. ஹல்லேலூயா. அவன் உலகத்துக்கு மத்தியில வாழ்ந்து கொண்டிருந்ததுனால வேதத்துல வாசிக்கிறோம், அவன் வலுக்கட்டாயமாய் அந்த தேவதூதர்களை தன் வீட்டிற்கு இழுத்து கொண்டு போனானாம். வாசிங்கள் ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
அவன் அவர்களை மிகவும்
அவன் அவர்களை மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டதினால்
வருந்தி கேட்டுக்கொண்டான். அப்பொழுது அவனிடத்துக்கு திரும்பி அவன் வீட்டிலே பிரவேசித்தார்கள்.
அவனிடத்திற்கு திரும்பி அவன் வீட்டிலே பிரவேசித்தார்கள்.
அவன் புளிப்பில்லா அப்பங்களை சுட்டு
அவன் புளிப்பில்லா அப்பங்களை சுட்டு
அவர்களுக்கு விருந்து பண்ணினான்.
அவர்களுக்கு விருந்து பண்ணினான். ஹல்லேலூயா. இதுதான் ஆவிக்குரியவனுக்கும் மாம்சத்துக்குரியவனுக்கும் உள்ள வித்தியாசம். அங்கே ஆவி ஆவிக்குரிய ஆபிரகாம் தனக்கு நல்ல வீடு இல்லை என்று சொன்னாலும், வந்திருக்கிற விருந்தாளிகளை அமர வைத்து உணவு கொடுப்பதற்கு ஒரு நல்ல இடம் இல்லை என்று சொன்னாலும் கூட, அவனிடத்திலே கர்த்தருக்கென்று சொல்லி ஒரு இடம் இருந்தது. இருதயத்தில ஆபிரகாம் இடத்துல கிருபை இருந்தது. ஆபிரகாம் ஆவிக்குரிய ஒரு மனிதனாக இருந்தபடியினால அவர்களை மரத்தின் அடியிலே அமர வைத்து விட்டு அவர்களுக்கு தேவையான விருந்தை ஆயத்தம் பண்ண சென்றான். ஹல்லேலூயா. இது ஆவிக்குரிய ஒரு மனுஷன். ஆனால் லோத்துவோ வலுக்கட்டாயமாய் அவர்களை வீட்டுக்கு அழைத்து சென்று புளிப்பில்லாத அப்பம் சுட்டு அவர்களுக்கு விருந்து பண்ணினான் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப லோத்துவுக்கு ஒரு மனைவியும் உண்டு, லோத்துவிற்கு இரண்டு பெண்கள் உண்டு. இரண்டு பெண்களுக்கு நிச்சயம் பண்ணப்பட்டிருந்தது. நிச்சயம் பண்ணப்பட்டிருந்த வேதத்தில் இருக்கிறது எல்லாம் நீங்க போய் வாசித்து பாருங்க. இதற்கு பின்பதாக எல்லாம் வரும். லோத்துவிற்கு ஒரு மனைவியும் இரண்டு மகள்களும், அந்த மகள்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட மருமகன்மார்களும் இரண்டு பேர் இருந்தார்கள். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, லோத்து அப்பத்தை சுட்டு அவர்களுக்கு விருந்து பண்ணினான். அப்ப இங்க என்ன, லோத்துவினுடைய மனைவிக்கும் லோத்துவினுடைய மகள்களுக்கும் இப்படி தேவதூதர்கள் வந்திருக்கிறதே தெரியல. உலகம் அப்படியா அந்த பிள்ளைகளை என்ன செய்திருச்சு, கட்டி வைத்திருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த அளவு இவர்கள் உலகத்திலே மூழ்கி விட்டார்கள். தன் வீட்டிற்கு வந்திருப்பது யார் என்று கூட அறிய முடியாதபடி அவர்களுடைய கண்களை உலகம் கட்டி வைத்திருக்கிறது. தெரியல, தேவதூதன் வந்திருக்கிறது கூட யாருக்கு தெரியல, மனைவிக்கும் தெரியல, பிள்ளைகளுக்கும் தெரியல.
மாம்சம் உங்களுக்குள்ளாக இருக்குன்னு சொன்னா, உலகம் உங்களுக்குள்ளாக இருக்கும் என்று சொன்னால், தேவனே முகமுகமாய் இறங்கி வந்தாலும் அதை நீங்கள் அறிய முடியாது. தேவனுடைய பிரசன்னத்தை ஒருபோதும் நீங்கள் அறிய முடியாது. லோத்துவின் குடும்பத்திற்கு அதுதான் நடந்துச்சு. உலகத்துக்குள்ளாக இருந்ததுனால தேவன் அவருடைய வீட்டிற்கு வரவில்லை என்று சொன்னாலும் தேவனுடைய தூதர்கள் அவர்கள் வீட்டிற்குள்ளே பிரவேசித்தும் அதை அறியாது இருந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அங்கே லோத்து மாத்திரம்தான் விருந்து பண்ணினான், லோத்துவின் குடும்பம் அறியவில்லை. அப்ப உலகத்தின் காரியங்கள் நமக்குள்ளாக இருக்கும் என்று சொன்னால் தேவ தூதர்கள் உங்கள் அருகிலே வந்து நின்றாலும் அதை நீங்கள் அறிய முடியாது. தேவனே உங்களோடு பேச சித்தமாய் இருந்தாலும் அதை உங்களால் உணர முடியாது. தேவனுடைய பிரசன்னத்தை நீங்கள் உணர முடியாது. உங்க பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உலகம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா ஆண்டவரே நேரம் வந்தாலும் உங்களால பார்க்க முடியாது. அல்லேலூயா. அதுதான் உண்மை. உலகம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்தின் கிரியைகள் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா, உலகத்தின் சிநேகம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னு வைங்களேன், ஆண்டவர் ஒருபோதும் தரிசிக்க முடியாது. வேதம் சொல்லுது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அப்ப உலகம் உங்களுக்குள்ள இருந்தா பரிசுத்தம் எப்படி இருக்கும்? உலகத்துக்கு ஊழியம் செய்கிற ஒருத்தன் எப்படி தேவனுக்கு ஊழியம் செய்ய முடியும்? இங்க உலகம் என்று சொன்னால் நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. முதல் வசனமே அதுதான் வாசிச்சோம். வேணும்னா இன்னொரு வசனம், அது இன்னொரு முறை கூட வாசிச்சிருங்க. பதினேழாவது வசனம்னு நினைக்கிறேன்.
உலகமும் அதன் ஆசை அதன் இச்சையும்
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும்.
ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
ம் அதுக்கு முன்னாடி வசனம் வாசிங்க.
ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் தேவனத்தின் பெருமையும்.
ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும். அல்லேலூயா. போதும். இவைகள் தான் உலகம். இவ்வளவு நேரம் உலகம் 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது இதுதான். உலகம் என்று சொன்னால் இந்த உலகம் இல்ல. உலகம் என்று சொன்னால் உங்களுடைய கண்களின் இச்சை. போன வாரம் இதை தானே பிரசங்கம் பண்ணாங்க. அல்லேலூயா. கண்களின் இச்சை, மாம்சத்தின் பெருமை, சாரி ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை உங்களுக்குள்ளாக இருக்கும் என்று சொன்னால் தேவனே உங்கள் வீட்டிற்குள்ள வந்தாலும் அதை நீங்கள் அறியாதிருப்பீர்கள், உணராதிருப்பீர்கள். ஹல்லேலூயா. லோத்துவை போல உணராம இருப்போம். லோத்துடைய குடும்பத்தை போல உணராம இருப்போம். உலகம் நமக்குள்ளாக இருந்துச்சு என்று சொன்னான்.
ஆவிக்குரியவன் வீட்டிற்கு வர ஆண்டவர் ஒருபோதும் யோசிப்பதில்லை. நீங்கள் ஆவிக்குரியவர்களாக இருக்கும் பொழுது ஆபிரகாமை போல அழிவின் சத்தத்தை கேட்டு ஜனங்களுக்காக மன்றாடுகிற ஒரு கூட்ட ஜனமாக, பேதுரு சொல்லுகிற அப்படிப்பட்ட தேவ பக்தியுள்ள ஒரு கூட்ட ஜனமாக நீங்களும் உங்கள் குடும்பமும் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் வீட்டிற்கு தேவன் வருவதற்கு ஒருபோதும் யோசிப்பதில்லை. தேவன் உங்க வீட்டிற்கு வருவதற்கு தடை பண்ணுகிறவன் ஒருவனும் இல்லை. ஹல்லேலூயா. ஆனால் லோத்துவை போல, லோத்துவின் குடும்பத்தை போல உலகத்தின் காரியங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், உலகத்தின் கிரியைகள் உங்களுக்குள்ளே கிரியை செய்யும் என்று சொன்னால், தேவ தூதர்கள் உங்கள் மத்தியிலே வந்திருந்தும் நீங்கள் அறியாதிருப்பீர்கள். அந்த அளவு லோத்துவினுடைய குடும்பத்தின் கண்கள் கட்டப்பட்டிருந்தது. உலகத்தின் பிடியிலே சிக்கி இருந்தார்கள். அவனுடைய மனைவி, பிள்ளைகள், மருமக்கமார்கள் எல்லாரும். உலகம் உங்களுக்குள்ளாக இருந்தால் ஆண்டவர் உங்கள் வீட்டிற்குள் பிரவேசிப்பது மிக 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 அரிதான காரியம். ஹல்லேலூயா. உலகம் உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் ஒருபோதும் உங்களுடைய உங்கள் வீட்டில் கர்த்தர் பிரவேசிக்க முடியாது. எத்தனை பேர் உலகத்தை விட்டுவிட மனதா இருக்கிறீங்க? கண்களை மூடுங்க. அவர்கள் மாத்திர கண்களை மூடுங்க. உலகம் என்னிடத்தில் இருக்கக்கூடாது. உலகத்தின் கிரியைகள் என் குடும்பத்தில் கிரியை செய்யக்கூடாது. உலகத்தின் கிரியைகள் என் வீடுகளில் இருக்கக்கூடாது. உலகத்தின் கிரியைகள் என் சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடாது. ரட்சிக்கப்பட்ட பின்பும் இந்த உலகத்தின் கிரியைகள் என் இடத்துல இருக்கக்கூடாது. என் சபையாரிடத்தில் இந்த உலகத்தின் கிரியைகள் இருக்கக்கூடாது. அவர்கள் எல்லாம் விடுதலையை காத்துக்கொள்ளக்கூடாதபடி வழி விலகி போய்விட்டார்களே. லோத்துவின் குடும்பத்தை போல கைவிடப்பட்டு போய்விடக்கூடாது. லோத்துவின் குடும்பத்தை போல சபிக்கப்பட்டு போய்விடக்கூடாது. அதனால் அவரை நோக்கி பார்க்க போறோம். விண்ணை விட்டு என் கண்ணை அகற்றிடேன், விண்ணை விட்டு என் கண்ணை அகற்றிடேன், மண்ணின் வாழ்வையும் குப்பையாய் எண்ணுகிறேன், மண்ணின் வாழ்வையும் குப்பையாய் எண்ணுகிறேன். விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன். உண்மை உள்ளவன் என்றழைப்பீ, உண்மை உள்ளவன் என்றழைப்பீ. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடம், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. யாரெல்லாம் உலகத்தை வெறுத்து அவரிடத்துல அறிக்கையிட போறீங்க, அவரிடத்துல அறிக்கையிடுங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த மண் வாழ்க்கையை நாங்க அற்பமா எண்ணுகிறோம், குப்பையா எண்ணுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வாழ்வை காண நாங்கள் காத்திருக்கிறோம் தகப்பனே. இந்த விண்ணின் வார்த்தைக்கு, உம்முடைய வார்த்தைக்கு, உம்முடைய எச்சரிப்பின் வார்த்தைகளுக்கு, உம்முடைய அழிவின் எச்சரிப்பின் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறவர்களாய் எங்களை மாற்றுவீராக. எங்கள் இருதயங்களை அப்படிப்பட்ட காரியங்களுக்கு நேராய் திருப்புகிறோம் ஐயா. விண்ணின் வார்த்தைகளுக்கு எங்களை முற்றிலுமாய் தருகிறோம் ஆண்டவரே. எங்களை உண்மை உள்ளவன் என்று அழைத்து எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. அப்படியாய் நீர் செய்ய போகிற தயவுக்காய் நன்றி. ஆசீர்வதியும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இரட்சகரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.